பொம்மைகளோட விளையாடுவது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது. ஓ, எனக்கு மிகவும் பசிக்கிறது.
யாராவது அழுகிறார்களா? எனது சகோதரி அவசரமாக காப்பாற்ற வேண்டும். டாமி எப்போதும் உதவுவான்.
என்ன ஆகாண்டசு? பாட்டி இப்போது எல்லோருக்கும் உணவளிக்கப் போகிறார். நான் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
எனக்கு சாப்பிட வேண்டும். எனக்கு உணவு தேவை.
பாவம்.
ஆகையால் இப்போது ஏதாவது ஹுங்மிரோந்திருக்கிறது.
எனக்கு டோனா வேண்டும். எங்காக டோனாக்கள் சமைக்கவும்.
இது எளிது. ஆமாம் ஆமாம், இது செய்யப்பட்டு
தேர்வு. என்ன அவங்க
சரி, மாவுசர் டோனட் ஒரு சேம் தேர்ஃபில் வெற்றி என்ற மூணு துண்டுகள் சரியா இருக்கும். எண்ணெய் காய்ச்ச நேரமாகிவிட்டது.
நிர்ணயிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுகா ஹப்சிடா.
அது எளிதாக தோன்றுகிறது. டோம், உங்க பாட்டிக்கு கொடுக்காதீங்க.
அல்லது ஒரு தாக்குதல். அமைதியாக இருங்கள், எல்லாம் சீராக இருக்கிறது. என்ன எதிர்பார்க்கிறோம்? என்ன இந்த அளவு போதுமானது என நினைக்கிறேன். இது நீர் சூடாக ஆரம்பிக்க வரை அது போது நான் அதை உருவிட்டு வைக்கிறேன்.
என்ன, நீங்கள் எல்லோரும் தயாரா?
சரி, அப்படியானால் நான் அதை ரெண்டு போடுகிறேன். ஒன்று,
மூன்று. அங்கே அங்கே ஒரு சிறிய சிறுவன்
நான் இருக்கிறேன். உயிரே, நீ ஏன் இதை இவ்வளவு ஊத்தினே? ஆமா, உண்மையா? என்ன செய்திருக்கிறாய்?
ஓ, என் டோனட்டுகளை காப்பாற்ற வேண்டும். போதுமான தண்ணீர்.
போர் பிழை நேர்ந்ததென தெரிகிறது. என் டோனட்ஸ் நாசமாகிவிட்டன. இல்லை, இது தோல்வி.
ஓ, கவலைப்படாதீர்கள் பிரியமானவரே.
எதுவானாலும் என்னுடைய டோனட்ஸ் கிட்டத்தட்ட தயார். இப்போது அதை அலங்கரிக்கிறேன். இதோடு நாம முடிவாவது சரி, உறுதி. ஒரு மனிதன் கண்களை கொண்டு சாப்பிடுகிறான். எனவே தோற்றம் மிக முக்கியமான ஒன்று. எல்லாம் செம்மையாக இருக்க வேண்டும். பெல்லிசிமோ.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு. ஆனால் ஒரு என் டான்ஸ் அலங்காரமின்றி இன்னும் சிறந்ததாக இருக்கும்.
என்ன என்ன அதிர்ச்சி!
அப்படிதானா? நீங்கள் எவ்வளவு நேர்த்தியானவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை தான் எனக்கு நம்ப முடியவில்லை. நான் ஒன்றை கண்டுபிடித்தேன். கொஞ்சம் சீஸ்.
நன்றி.
அப்படிதான், அப்படி சாப்பிய முட்டை. நாம் அதை டோனட்களின் வடிவத்தில் ஊற்றுவோம்.
நன்றி.
இப்போது அலங்காரம் செய்ய எனது பிடித்த சீட்டோஸை எடுப்பேன். ஒரு சிறிய ஸ்டீல் தட்டு, காகித இயந்திரம்.
வணக்கம்.
பார்ப்போம். ஆம்,
இருக்கணும்.
அது என்ன? பாட்டி, இதை நான் உங்ககிட்ட இருந்து எடுக்கலாமா? சரி, எடுத்துக்கோள். நன்றி. வானொலியை வெளியே போட முடியாது, ஆனால் அடுப்பை பயனாக்கி எடுத்துக்கொண்டேன். அடுத்து எனக்கு எண்ணெய் தேவை. அப்படியானால் என் சீஸ் டோனட்டுகளை மடித்து அடுக்கி நேராக அடுக்கிக்கு பெறுகிறேன். எல்லாம் தயாராக இருக்கிறது போல தெரிகிறது. ம், வியல்ரீஷியனா இருக்கேன். இதுக்கு நான் பதில் சொல்லுகிறேன்.
பெர்கெட். சரி, நமக்கு என்ன இருக்கிறது? வாவ், எப்படி அழகாகவும் மிகவும் வேறு வகையாகவும் இருக்கிறது. நான் இவற்றின் சாப்பிட துவங்குவேன். இது மிகவும் சுவையாக தெரிகிறது. வாவ், மேலும் இதற்குள் ஏதோ நிரப்பப்படவும் உள்ளது. மிகவும் நல்லது. ஆக இங்கே நமக்கு என்ன? ஹம், மிகவும் அருமையாக இருக்கிறது.
சரிதான்.
இதை சாப்பிடி பார்ப்போம். இது வெறும் டோனா, பெரியதாக இல்ல.
என்னடா இது?
இது என்ன? சரி, பார்க்கலாம். இது சீஸ் டோனட்ஸ். இது ஆச்சரியமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை எனக்கு இனிப்புகள் தான் அதிகம் பிடிக்கும்.
நான் மடிக்கிறேன்.
சமையல்காரர், நீங்கள் வென்று விட்டீர்கள்.
ஆம், எனக்கு தெரியுமே.
ஆம். அடுத்தது ஒரு சாண்ட்விச்.
வே ஃப்ரெஷ்னேல்ன
ஓ இல்ல, நீ என்னை அடிக்க முடியாது.
அப்பா,
ம், எனக்கு தெரியுமே.
அதேதான்.
ஆனால் நான் ஒரு இனிப்பு சாண்ட்விச் செய்கிறேன்.
அப்சரசா.
அது என்ன?
எனக்கு நியூடெல்லா தேவைப்படும். சரி, அடுத்து எனக்கு மார்ஷ்மெல்லோஸ்கள் வேண்டும்.
வாங்க. வாங்க.
வாக்கிய அலங்கரிப்போம். சரியானது.
மற்றபடி ஒரு சாக்லேட் பார்.
உண்மையா?
மேலும் குவேல் மற்றும் ரெயின்போ மார்மலேட்.
அமைதி.
சாஸ் பற்றி மறக்காதீர்கள். மேலும் சில இனிப்புகள் வேண்டும். அது இனிப்பாகவும் மிகவும் ருசியாகவும் இருக்கும். முக்கியமாக அழகாக இருக்கும்.
அச்சே அல்ஃபுடாஸ் காரஸ் ட்ரை.
அதுவே
முடிந்து விட்டது. என்னிடம் இருக்கிறதா? பா பா பா, எவ்வளவு சர்க்கரை!
ஒரு கனவு கோஷ்டி கிரர். நான் ஒரு சாதாரண சாண்ட்விச்சை செய்வேன். கொஞ்சம் ஹாம், சீஸ், மௌதா மோஸ்ட்ரி அவசியம் வரிசை.
அற்புதம்.
ஆரே
அதை இப்போ திருப்பவா? முடிந்தது.
ஹா, ஒரிஜினாலிட்டி அண்ட் சாயா பாட்ஸ் ஆல்தின் ஷ்ரேஃபர்கியாங் சியாரதி லெட்டூஸ் இலைகள், தக்காளி. இப்ப என்ன காய்கறி சாண்ட்விச்சா? இது என்ன என்னுடைய இரகசிய சொத்
என்ன ஒரு அச்சம்! நான் இப்போது மனதில் கடிந்து கொள்ள போகிறேன். இந்த மூட்டுகளை நான் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டேன்.
ஐயோ,
நம்மை இந்த அழிரை காட்சியில் இருந்து விடுவிக்க வேண்டும்.
மகிழ்ச்சி. Anshinin Tapel. During the Serande Santwisik Simforfordum.
நீங்கள் எது ஒருமே எது ஒரு கொடுமை.
அதை ஒயிட் உயர்ந்த சமையல் என்று சொல்றாங்க. ஏதோ ஒன்று குறைகிறது. கிரி டூர் ப்ளூ சீஸ். இது கடல் உணவுடன் நன்றாக செல்கிறது.
வாங்க. சரி, இதுதான். இது கடைசி துளி. தயார். ஓ மனிதரே, நான் பட்டதிலிருந்து. ஆமாம், என்ன ஒரு களவாணி.
பரவாயில்லை, முடிந்தது.
ஓ கரடி.
நீங்கள் தயாரா?
என்ன நடந்தது?
வாய் வாய் குளிர் சாண்ட்விச்சுகள். நான் இதை முயற்சிக்கிறேன். அஃப், இது என்ன? ஈ, என்ன காணமடி? இது வேஷிதமாக தெரிகிறது. இதை முயற்சி செய்வோம். மிகவும் நல்லது. எனக்கு இனிப்பு பொருட்கள் பிடிக்கும். மிகவும் சுவையாக உள்ளது. ஆகஸ்தி, இறுதியாக ஒன்று. இது மிகவும் சுவையாய் இருக்கிறது. இது சரியானது. பாட்டி, நீங்கள் வென்று விட்டீர்கள். அருமை, வாழ்த்துக்கள்.
ஹூரே.
இப்ப எனக்கு சீசர் சாலட் வேண்டும் இருக்கும்.
சூப்பர். ஆஹா, இறுதி காரணமாக
நாம தொடங்கலாம். தக்காளிகளை நறுக்குவது கடினமாக இருக்கிறது. என்ன இது? ஒரு நிமிஷம். தக்காளிகள், உங்களை பிடிக்க போறேன். ஏய், நீ என்ன செய்யற? எஹ்தியாத் கட்டு இளைஞரே. இது ரொம்ப எளிது. பார், ஒன்று மற்றும் ரெண்டு. இதுவே ஒன்று மற்றும் இரண்டு. இப்போது இது சரியாக உள்ளது. கொஞ்சம் லேட்டு சிலைகளை சேர், கொஞ்சம் கோழி சேர்க்கவும், இன்னும் கொஞ்சம் அதை கூட சேர்க்கவும்.
எனக்கு எல்சா வெறுப்பு.
இல்லை.
சரியானது, நம்ப முடியாது.
அரே, இந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள், எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. ஒரு சிறு புதிதான அருகலா. H U L S O H மிக்சியில வச்சு நல்லா கலக்கவும். முயற்சிடலாம்.
காட்சி கொடுப்பதை நிறுத்து.
உங்களுக்கு ஒரு சிறிய குஞ்சு வாண்டி தேவைப்படும். நாங்க எல்லா திரவத்தையும் அதுல ஊற்றுகிறோம்.
அவள் என்ன செய்கிறாள்? எனக்கு எக்கச்சத்தமும் இல்லை.
அது வித்தியாசமாக இருக்கிறது. அப்படியானால் கவலைப்பட வேண்டாம்.
அலார் soy போய் மேஜலம் நீரேனன்.
ஆமாம், சரி.
Polonia.
ஓ கடவுளே, வாங்க.
கூலான பாவாடை கைச்சீலை சேர்க்கலாம்.
சில தக்காளிகள் மற்றும் சில கோழி மாமிசமும்.
இந்த துண்டுகள் மிகவும் சிறப்பாக உள்ளன. எனக்கு கிடைத்துவிட்டது.
ஓ, நான் தப்பிவிட்டேன். And pre-sell is.
And
என்ன நடக்கிறது? அதை வெட்டுவது.
இந்த நிலை ரொம்ப மகிழ்ச்சி தருகிறது. சரி, மீண்டும் நான் எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு ஒரு ஐடியா வந்தது. நான் ஒரு குரூல் கம்ம வச்சிருக்கிறேன். இதனை நான் லேட்டஸ் இலைகளாக பயன்படுத்துவேன். இது உண்மையிலேயே அழகாக உள்ளது. மாமரலைடு ஐஸ் மற்றும் மார்ஷ்மெல்லோஸ் கொண்டு உணவை அலங்கரிக்கவும். உண்மையில் சில மாமரலைடு பூச்சிகள் மிகச் சிறப்பாக இருக்கும். ஹா, உங்களின் சாலட் தயாராகிவிட்டது.
முற்றிலும் சுவையில்லாது அண்ட் ஹனி நாம் தயாராக இருக்கிறோம்.
பார்ப்போம். நான் இதிலிருந்து தொடங்குகிறேன். எம், இது என்ன? அருவருக்கத்தக்கது. நிச்சயமாக இல்லை.
இந்த செய்தி என்ன? நன்றாக.
ஆம், ஒரு சாலட். சிறப்பு எதுவும் இல்லை. ஆனால் இதோ ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. ஆனால் இது மிகவும் நல்லது. இது கண்டிப்பாக வெற்றியாளர்தான்.
கூரே. ஆமாம், வெற்றி. நீங்கள் என்ன சமைக்கிறீர்கள் மற்றும் எவ்வாறு என்று முக்கியமில்லை, அது உங்களுக்கு பிடிச்சது என்பது முக்கியம். hahanom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யவும். அடுத்த காணொளிகளில் சந்திப்போம்.